நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையான மூணாவது ஒரு நாள் போட்டி தொடரை வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சு ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் ஒரு நாள் போட்டி தொடர் சீரீஸை இந்திய அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் வந்து பரிசளிப்பு விழா வந்து நடந்துச்சு. அதில் வந்து ஆட்ட நாயகன் விருது வாங்கின சஹாலுக்கு வந்து ஐநூறு டாலர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து தொடர் நாயகன் விருது வாங்கின தலை Dhoni க்கும் வந்து ஐநூறு டாலர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த விஷயத்தை பற்றி வந்து இந்தியனுடைய முன்னாள் வீரரான சுனில் Gavaskar வந்து Australia கிரிக்கெட் வாரியத்துக்கு மேலே அவரது கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. பொதுவாக வந்து கிரிக்கெட் வந்து நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து ஒளிபரப்பு பண்ணி மக்கள் மத்தியில் வந்து பிரபலப்படுத்தி Australia கிரிக்கெட் வாரியம் நிறைய பணம் வந்து சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அதிகமான பணம் வந்து இந்திய வீரர்களை வச்சு சம்பாதிச்சுட்டு இந்திய வீரர்களுக்கு வந்து ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகனுக்கு வந்து ஐநூறு டாலர் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய மதிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வந்து தோராயமாக வரும். அதே மாதிரி வந்து ஒரு நாள் போட்டி சீரீஸை வந்து கைப்பற்றின இந்திய அணிக்கு வந்து கோப்பை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ரொக்க ப பரிசோ பணமோ எதுவுமே வந்து கொடுக்கல. இது வந்து ரொம்பவே வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சுனில் Gavaskar வந்து அவருடைய கோபத்தை வந்து Australia கிரிக்கெட் வாரியத்துக்கு மேலே வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. விம்பிள்டன் போன்ற தொடர்லாம் வந்து பாருங்கள், அதிலலாம் வந்து வீரர்களுக்கு வந்து எவ்வளோ பரிசு தொகை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு Australia கிரிக்கெட் வாரியம் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சுனில் Gavaskar வந்து அவருடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதில் வந்து இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா தலை Dhoni மற்றும் சஹால் ரெண்டு பேருமே வந்து அவங்க வாங்கின பரிசு தொகையை வந்து ஒரு அறக்கட்டளைக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து கொடுத்துட்டாங்க. இதற்காக வந்து சஹால் மற்றும் Dhoni க்கு வந்து பலரும் வந்து பாராட்டுகள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அது Gavaskar உடைய கோபம் வந்து சரியானதா தவறானதா, அவருடைய கோபம் வந்து நியாயம் தானா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.